வழங்கப்பட்ட 2 நாட்களுக்குள் அவர் அமைச்சரானதை ஏற்க முடியாது. அமைச்சராக இல்லை என்பதால் தான் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. எனவே அவருக்கு ஜாமீன் வேண்டுமா அல்லது அமைச்சர் பதவி வேண்டுமா என்று கேள்வி எழுப்பினர். பின்னர் இது தொடர்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜியின் கருத்தை தெரிவிக்க ஏப்ரல் 28ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கி விசாரணையை ஒத்திவைத்தனர். இந்த நிலையில்தான் வழக்கின் நிலை குறித்து கபில் சிபலிடம் செந்தில் பாலாஜி பேசியிருக்கிறார். அப்போது இனி உங்களுக்கு ராஜினாமா செய்வதை தவிர வேறு வழியே இல்லை என கூற முதல்வர் ஸ்டாலினிடம் கண்ணீர் விட்டு கதறியிருக்கிறார் செந்தில் பாலாஜி. அவரை ஸ்டாலின், நீங்கள் பதவியில் இல்லை என்றாலும் கட்சியில் உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு என கூறி தேற்றியிருக்கிறார். இவையெல்லாம் ஒரு பக்கம் என்றால் ஆளுநர் ரவி திமுக அமைச்சர்கள் குறித்தும் திமுகவினர் மீது உள்ள வழக்குகள் குறித்தும் அவற்றிற்கான ஆதாரம் என பலவற்றை பக்காவாக திரட்டி உள்துறை அமைச்சகத்திற்கு மட்டுமல்லாமல் உச்சநீதிமன்றத்திற்கும் தகவல் அனுப்பியிருப்ப.